வணக்கம். இன்றைய செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரில் ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் கே.முருகேசன் அவர்களின் 82வது பிறந்தநாள் விழா அவரின் வயதுக்கு ஏற்ப 82 கிலோ கேக் வெட்டி பட்டாசு வெடித்து வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நண்பர்கள், குழுவினர் மற்றும் உறவினர்கள் திரளாக கலந்து கொண்டு பிறந்தநாள் நாயகனை வாழ்த்தி சிறப்பித்தனர். அன்பும் பாசமும் நிறைந்த சூழலில் நடைபெற்ற இந்த விழா அனைவரையும் உற்சாகப்படுத்தியது. நிகழ்ச்சியில் தமிழரசன் வாழ்த்துரை வழங்கி பேசுகையில், சட்டம், ஒழுங்கு, நேர்மை ஆகியவற்றை வாழ்வின் வழிகாட்டியாக கொண்டு காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றிய கே.முருகேசன் அவர்கள் இன்றைய தலைமுறையினருக்கு ஒரு முன்னுதாரணமாகவும், அவரின் அனுபவமும் சேவையும் சமூகத்திற்கு என்றும் வழிகாட்டியாக இருக்கும் என புகழாரம் சூட்டினார். பிறந்தநாள் விழாவின் இறுதியில் அனைவருக்கும் கே.முருகேசன் அவர்களுக்கு நீண்ட ஆயுளும் நல்ல உடல் நலமும் அமைதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கிடைக்க வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இந்த விழா அன்பு, மரியாதை மற்றும் ஒற்றுமை வெளிப்படுத்தும் வகையில் சிறப்பாக நடைபெற்றது.